மொபைல் ஃபோன் வாங்குற மாதிரி, சட்டை, பேண்ட்டு, ட்ரெஸ்ஸு, ஷூ வாங்குற மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸ் எல்லாமே ஆன்லைனில் கம்பேரிசன் பார்த்து நீங்கள் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க. இதோட இம்பார்ட்டன்ஸ் இப்போ தெரியாது. ஏதாவது ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் போகும்போது தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு வேளை மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஆன்லைனில் வச்சிருக்கீங்க அப்படின்னீங்கன்னா, நீங்கள் யார் மூலியமாக இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அவரோட கான்டாக்ட் நம்பர் இருந்தால் இப்போவே கால் பண்ணி பாருங்க. ஒருவேளை அது டோல் ஃப்ரீ நம்பராக இருந்துச்சுன்னா 1 அமுக்கவும் 2 அமுக்கவும் அப்படின்ட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணும். இமீடியட்டாக உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை எங்களை மாதிரி ஏஜென்சி சேனல் மூலியமாக நீங்கள் பாலிசி வச்சிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் 24/7 எந்த நேரத்துலனாலும் டேரெக்டாக நீங்கள் எனக்கு கால் பண்ண முடியும். என்னோட கிளைண்ட்ஸ் ஏதாவது ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் வருது அப்படின்னீங்கன்னா இமீடியட்டாக எனக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. எந்த ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்கும், எந்த டாக்டர் நல்ல சர்ஜரி பண்ணுவார், எந்த ஹாஸ்பிட்டலில் நியாயமான காஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்குவாங்க. எந்த ஹாஸ்பிட்டலில் நல்ல சர்வீஸ் கொடுப்பாங்கன்றது தெரிஞ்சுக்குவாங்க. பாலிசி டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்துக்கிட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டல் போகிறதும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி சப்போர்ட் வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அவர் இந்த சப்போர்ட்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. மெடிக்கல் இன்சூரன்ஸ் சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.